كيف تكفرون وأنتم تتلى عليكم آيات الله وفيكم رسوله ومن يعتصم بالله فقد هدي إلى صراط مستقيم.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்பிற்கினிய என் இஸ்லாமிய சொந்தங்களே, இறைவனின் மாபெரும் கிருபையால் மஸ்ஜித் தவ்ஹீத் அறக்கட்டளை சார்பாக நம் தினந்தோறும் ஒரு செய்தி சொல்லி வரோம்ல, அதுல இந்த திரு திருமறையின் தோற்றுவாயாக அமைந்திருக்கக்கூடிய அல்ஹம் சூராவின் விளக்கத்தை பார்த்து வர்றோம். அதுல இஹ்தின சிராத்தல் முஸ்தகீம், உன்னிடமே நேர்வழி இருக்கிறது, நேர்வழியே எங்களுக்கு காற்றாள்லான்னு சொல்றோம்ல, அதுல யாரு அது அதுக்குள்ள நம்ம பார்த்தோம்னா சிலர் வந்து என்ன நினைக்கிறாங்கன்னா, இறைவன்கிட்ட வந்த செய்தியை நம்ம அவர்கிட்ட எடுத்து கொடுக்கும் போது, எடுத்து சொல்லும் போது இது இப்படி இருந்திருக்கலாமே, இது அப்படி இருந்திருக்கலாமே அப்படின்னு சொல்றாங்க. அப்படின்னா அவங்க என்ன செய்யறாங்கன்னா, தங்கள் மனோ இச்சையை மார்க்கமாக்கி கொண்டார்கள். இந்த மனோ இச்சையை மார்க்கமாக்க மார்க்கமாக்குற பத்தி அல்லாஹ் குர்ஆன்ல என்ன சொல்றான்னா, யார் வந்து மனோ இச்சையை மா- மார்க்கமாக்கிட்டாங்களோ அவங்க இணை இருப்பிச்சுட்டாங்க அப்படின்னு அல்லாஹ் சொல்றான். ஆக ஒரு நேர்வழி என்பது இறைவனிடமிருந்து வர வேண்டும். எப்ப இருந்து இறைவனிடம் நேர்வழி வருதுன்னா, ஆதாம் நபி முதல் முதல் படைக்கப்பட்ட, தன் கரங்களால் படைக்கப்பட்ட ஆதாம் நபியை சொர்க்கத்திலிருந்து வெளியேற்றி விட்டு அல்லாஹ் என்ன கட்டளையிடார் என்றால், நீங்க வந்து போங்க பூமிக்கு, பூமிக்கு போகும்போது நீங்க வாழும்போது என்கிட்ட இருந்து நேர்வழி வரும், எங்க எங்கள்கிட்ட இருந்து நேர்வழி வரும், நீங்க அதைத்தான் பின்பற்றணும் அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான். அப்ப நேர்வழி என்பது இறைவன் புறத்திலிருந்து வருவது, அல்லாஹ் தான் நேர்வழி காட்ட வேண்டும் அப்படின்னு நம்ம தெளிவான மார்க்கத்துல வரையறுக்கப்பட்டிருக்குங்க. அப்ப குர்ஆன்ல வந்து அல்லாஹ் ரெண்டு இருநூத்தி பதிமூணு, மனிதர்களே ஒரே ஒரு சமுதாயமா இருந்து இருந்தனர், எச்சரிக்கை செய்யவும் நற்செய்தி கூறவும் நபிமார்களை அல்லாஹ் அனுப்பினான். மக்கள் முரண்பட்டுவிலிருந்து தீர்ப்பு வழங்குவதற்காகவும் உண்மை உள்ளடக்கிய வேதத்தை அவர்களுக்கு அனுப்பினோம். தெளிவான சான்றுகள் வந்த பின்பு வந்த பின்பும் வேதம் பட்டோ வேதம் வழங்கப்பட்டோர் அதற்கு முரண்பட்டனர். அவர்களிலிருந்து பொறாமையே காரணம். அவர்கள் முரண்பட்டதில் எது உண்மை என நம்பிக்கை கொண்டோர் அல்லாஹ் விருப்பப்படி வழிகாட்டுகிறான். தன் நாடியோருக்கு அல்லாஹ் நேர்வழி செலுத்துகிறான். எல்லா நபிமார்களுக்கும் உண்மையை உள்ளடக்கிய வேதத்தை வழங்கணும் அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான். அப்போ ஒரு மனிதன் வந்து ஒரு விஷயத்தை பின்பற்றதா இருந்தா இறைவன்கிட்ட பின்பற்றணும். நபிகள் நபி நபிமார் எல்லா மற்ற எல்லா முன் சென்ற சமூக சமுதாயத்திற்கு எல்லாம் இறைவன் நபிமார்களை அனுப்பி நபிகள் மூலம்தான் நபிமார்கள் மூலியம்தான் இந்த மார்க்கத்தை தெளிவா சொல்லியிருக்கான். இதுல முரண்பாடு இருக்கக்கூடாதுங்க. ஒரு விஷயத்துல நம்ம என்ன செய்யறோம்னா, அல்லாஹ்வை நம்புறோம், ஒரு வேதத்தை நம்புறோம், தூதரை நம்புறோம்னு சொல்லி கொண்டு இந்த விஷயத்துல இப்படி இருந்திருக்கலாமே, இப்ப இந்த விஷயத்துல அப்படி இருந்திருக்கலாமே, அல்லாஹ் இப்படி சொல்லியிருக்கலாமே அப்படின்னு நம்ம முரண்படுவதற்கு இந்த மார்க்கத்துல அனுமதி இல்லைங்க. தெளிவான சான்று இந்த அல்லாஹ் குர்ஆன்ல நபிகள் நாயகம் வந்து ஹஜ்ஜத்தில் இறுதி ஹஜ்ஜில் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, நான் எனக்கு சொன்னதெல்லாம் உங்களுக்கு சொல்லிட்டேனா, ஆஹ் சொல்லிட்டீங்க ரசூலா, அல்லாஹ் மஸ்ஹத், அல்லாஹ் மஸ்ஹத், அல்லாஹ் மஸ்ஹத், இறைவனே நீயே சாட்சி, இறைவன் நீயே சாட்சி, இறைவன் நீயே சாட்சின்னு சொல்றாங்க. இதுல இருந்து நம்ம என்ன தெளிவா விளங்க முடியும்னா, பரிபூர்ணமாக்கப்பட்ட இஸ்லாமிய மார்க்கத்துல நம்ம இஷ்டத்துக்கு, நம்ம மனோ இச்சைக்கு, நம்ம நல்லா தெளிவான சிந்தனையை கொண்டு சிந்திச்சு பார்த்தாலே நம்ம என்ன விளங்கும்? ஒரு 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 நிறுவனம் இருக்குது, ஒரு நிறுவனத்துல அமைப்பு இருக்குது, அந்த அமைப்புல வந்து ஒரு முதலாளி, ஒரு எல்லாமே இருக்காங்க. அப்படி இருக்கும்போது யாருக்கு இந்த அதிகாரம் வழங்கப்பட்டிருக்கும்? முதலாளிக்கு தானே அதிகாரம் வழங்கப்பட்டிருக்கும். இந்த உலகத்தின் எஜமான் யார்? இறைவன் தான் எஜமான். இந்த இறைவன் இந்த உலக இறைவனை எஜமானாக கொண்ட இந்த உலகத்துல இறைவனுக்குத்தான் எல்லா அதிகாரம் இருக்குது. அது போக அல்லாஹ் குர்ஆன்ல அல்லாஹ்வின் வசனங்கள் உங்களுக்கு கூறப்பட்ட நிலையில் அவரது தூதர் உங்களிடம் இருக்கும் நிலையில் எப்படி மறுக்கிறீர்கள்? அல்லாஹை பற்றி கொள்ளுவோரே நேர்வழி பெற்று விட்டனர். அதாவது அல்லாஹ்வும் இருக்கிறா, தூதரும் இருக்கிறாங்க. தூதருக்கு பதிலாக வேதம் இருக்குது நம்மகிட்ட, தூதரின் செய்திகள் நமக்கு நம்ம கையில இருக்குது. இப்படி இருக்க நீங்கள் முருகன் பெற்றவத்திலிருந்து அல்லாஹ்வுக்கு பொறுப்பு இல்லை, பொறுப்பு இல்லை. நீங்க யாரெல்லாம் நபிகள் நாயகத்தையும் அல்லாஹ்வையும் பிடி பற்றி பிடித்து கொண்டாரோ அவர்தான் நேர்வழியில் இருக்கிறார் தவிர தங்கள் மனோ இச்சையை தங்கள் இஷ்டத்துக்கு இஷ்ட மார்க்க இஸ்லாமிய மார்க்கத்துல இருக்கு என்று நம்புபவர்கள் இஸ்லாத்துல இல்லைங்க. இறுதியா சொல்ல போனோம்னா அல்லாஹ் என்ன சொல்றான்னா, நமது வசனங்களை பொய்யென கருதியோர் செவிடர்களாக செவிடர்களாகவும் ஊமைகள் ஊமைகளாகவும் இருள்களில் அவர் உள்ளனர். தன் நாடியோருக்கு அல்லாஹ் நேர்வழி நேர்வழியில் விட்டு விடுகிறான், தன் நாடியோரு அல்லாஹ் பா நேர்வழியில் செலுத்துகிறான். அப்ப அல்லாஹ்வுடைய வேதமும் திருக்குர்ஆன் நபிகள் நாயகத்தின் போதனைகள் மாத்திரம்தான் மார்க்கமா இருக்கிற நிலையில தங்கள் மனோ இச்சையை ஒரு ஆள் வந்து ஒரு விஷயத்தை எடுத்து சொல்கிறார், எதுல இருந்து எடுத்து சொல்றான்னு பார்க்கணும். அவர் வந்து இந்த குர்ஆன் ஹதீஸ்ல இருந்து எடுத்து சொன்னாரா சரின்னு ஒத்துக்கொள்ளணும். ஆனா அப்படி இப்போ ஒத்துக்கொள்றது இல்லை. இவர் சொல்றதை நம்ம கேட்கிறதா அப்படின்வாங்க. இவர் சொல்றதை கேட்க வேணாம்ப்பா, அவர் எதுல இருந்து சொல்லுகிறார்? குர்ஆனிலிருந்து சொல்லுகிறாரா, ஹதீஸ்ல இருந்து சொல்லுகிறாரா, நபிகள் நாயகத்தின் வாழ்க்கையின் முறையிலிருந்து சொல்லுகிறாரா? அதை பார்த்தா தானே நமக்கு தெளிவா விளங்கும். ஆக அல்லாஹ் நல்லடியார்களே, எந்த விஷயத்திலும் நம் மனோ இச்சை கட்டுப்படாம அல்லாஹுக்கும் அல்லாஹுக்கும் தூதருக்கும் கட்டுப்பட்டு நேர்வழி பெற்றவர்களாக நம்ம இந்த உலகத்துல வாழ்ந்தால்தான் மறுமையில் வெற்றி விடும் என்று கூறி நிறைவு செய்கிறேன். வாஹிருதாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.